Hi friends, welcome back to Sri Fashion. Sri Fashion channel மூலமா மீண்டும் உங்க எல்லாரும் சந்திப்புல ரொம்ப சந்தோஷம். மதுரையில Sri Fashion எங்க இருக்குன்னா திருப்பாலை. திருப்பாலையில புது நத்தம் ரோடு இருக்குது. அதுல புதுசா ஒரு ஃபிளைஓவர் பிரிட்ஜ் கட்டியிருப்பாங்க. அதுல பில்லர் நம்பர் 117, பில்லர் நம்பர் 117. அதுக்கு ஆப்போசிட் சைடுல ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்கும். அது பக்கத்துல திருப்பாலை பிரதான சாலைன்னு ஸ்ட்ரைட்டா ஒரு ரோடு வரும். அதுக்குள்ள வந்தீங்கன்னா 5th right Velnagar main road, அங்கனுக்குள்ளேயே ஒரு Sri Fashion board இருக்கும். அதே ரூட்ல வந்தீங்கன்னா நியர்பை கணபதி மகால், அந்த கணபதி மகால் கிட்டே ஒரு Sri Fashion board இருக்கும். அது பக்கத்துல தான் Sri Fashion boutique இருக்குது. இன்னைக்கு வீடியோக்குள்ள போய் என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாத்திரலாம். Sri Fashion இன்னைக்கு நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பரான ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே நம்ம டூ பீஸ் கலெக்ஷன் நம்மளுக்கு வந்திருக்குது. இது எல்லா கிளைமேட்டுக்குமே வேர் பண்ற மாதிரி ஒரு கன்வீனியன்ட்டான ஒரு மெட்டீரியல் வந்திருக்கு நமக்கு. இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது இன்னும் ரொம்ப கன்வீனியன்ட்டா நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. அது நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான ஒரு மைல்டான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் வந்து ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. அழகா அந்த கட்டிங் ரொம்ப அழகா இருக்குது. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. நல்லா கோல்டன் கலர்ல லேஸ் ஒர்க் மாதிரி கொடுத்து ஒரு பைப்பிங் கொடுத்துருக்காங்க. இதுல இன்டர்லாக்கும் வந்துடும். இது எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். இது கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். இது ஃபுல்லா அங்கங்க கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல்ல இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட் குர்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பேண்ட்லயுமே ஒரு பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. மொபைல் பாக்கெட்டோட வந்துடும். மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல். இதுலயுமே ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டிச்சிங் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு ஃபிட்டிங்குமே ரொம்ப நல்லா இருக்கும். சைஸ் மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எம் வந்து 38 இருக்கும், L 40, XL 42, XXL வந்து 44 இருக்கும். நீங்க எப்போதும் மற்ற பிராண்டட் எடுக்கிற காட்டிலும் இதுல ஒரு சைஸ் நீங்க கம்மியாவே எடுத்துக்கலாம், ஸ்மாலாவே எடுத்துக்கலாம். இல்ல கன்வீனியன்ட்டா இருக்காது நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா நோ ப்ராப்ளம். XXL வேர் பண்றவங்க XXL எடுத்துக்கோங்க. அப்படி ஏதாவது சைஸ்ல உங்க மெஷர்மெண்ட் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கான்டெக்ட் பண்ணி நீங்க கேட்டுக்கலாம். என்ன சைஸ் கரெக்டா இருக்குங்கிறத நீங்க கான்டெக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. நான் சைஸ் சொல்லிடுறேன். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷன் ஒரு சூப்பரான டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஆன்வி பிராண்டட் தான். இது ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு ஹெவி ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான ரேயானா இருக்குது. நெக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரோப் முன்னாடி வந்து ஒரு ரோப் கொடுத்துருக்காங்க. அழகா ஒரு ரோப் கொடுத்து உங்களுக்கு ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்ல மட்டும் ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் மாதிரி பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இது எல்லாமே கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வந்துடும். இது எல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் வரும். இதுக்கு நீங்க கோல்டன் கலர் ஷால் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா ஒரு ரெட் கலர் ஷால் வேர் பண்ணலாம், ஒரு கிரீன் கலர் ஷால் வேர் பண்ணலாம், ரொம்ப நல்லா இருக்கும் இதுக்கு. இது இதோட பேண்ட். பேண்ட் வந்து ஒரு ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் நல்லா சாஃப்டா இருக்குது. இதுலயுமே பாக்கெட் இருக்கும், பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா M to XXL sizes அவைலபிளா இருக்கு. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போறது ஒரு சூப்பரான டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க.
மெட்டீரியல் நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இது 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன கோல்டன் ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். மைன்யூட்டா காமிச்சா தெரியும். இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வரும். இதுலயுமே இன்டர்லாக் இருக்கும். எல்லாத்துலயுமே இன்டர்லாக் இருக்கும். பாக்கெட்டும் வந்துடும். இந்த இதுல டாப்லயுமே பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இது சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது இதோட பேண்ட். பேண்ட் குர்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு இந்த மாதிரி ஒரு பிராண்டட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனுமே ஒரு சூப்பரான டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இது நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சின்ன ஒரு we neck மாதிரி இப்படி வந்திருக்கு. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர் ஒரு பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாமே கலம்கரி பிரிண்ட் மாதிரி அங்கேயும் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது எல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். இது இதோட பேண்ட். பேண்ட்டுமே ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. பேண்ட்ல இதே மாதிரி பாக்கெட் வந்துடும். அதுக்கு எல்லாத்துலயுமே பாக்கெட் இருக்கும். குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்க. இதுலயுமே சைஸ் வந்து M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்கறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். ஒரு அழகான எல்லோ கலர்ல பார்க்குறோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதே பார்த்தீங்கன்னா அழகான ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படி you cut மாதிரி வந்து நெக் பேட்டர்ன் ஒவ்வொன்றையும் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர்ல ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இக்கட் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இக்கட் பிரிண்ட் கொடுத்து அதுல அங்கங்க கோல்டன் கலர்ல ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். இது இதோட பேண்ட். பேண்ட் ஒரு ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட் கட்ல கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா XXL. Double size பார்க்கும்போதே தெரியும், நல்லா ஃப்ரீயா இருக்கும். பேண்ட் ஃபிட்டிங்குமே நல்லா இருக்கும். உங்க கை பிடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனையே வராது. இது ஆல்ரெடி ஆன்வியூ பிராண்ட் வாங்குறவங்களுக்கு இதோட குவாலிட்டி பத்தி நல்லாவே தெரியும். உங்களுக்கு பேண்ட் ஃபிட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ஃபுல் குர்தி டைப்ல வந்துடும். ஃபுல் குர்தி டைப்ல வரும். காலர் பார்த்தா சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. நம்ம சைனீஸ் காலர் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. சென்டர் போர்ஷன் ஃபுல்லாமே இந்த மாதிரி பட்டன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு கோல்டன் கலர் பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது இதோட பேண்ட்.
பேண்ட் ஒரு ஸ்ட்ரைட் கட் பேண்ட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஒரு ஹெவியான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இதோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 500 மட்டும் தான். M to XXL sizes அவைலபிளா இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதோட நெக் பண்ண மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த மாதிரி ஒரு கட்டிங் கொடுத்து அழகா ஒரு ஆர்ச் மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கட்டிங்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லையுமே ஒரு சின்ன ஒரு பைப்பிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு பத்திக் பட்டன் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. ஒரு பத்திக் பட்டன்ல வந்து இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட் மேல இந்த ஜீப்ரா டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்கு. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது கேம்பிரிக் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் சம்மருக்கு வேற பண்ணும்போது அவ்வளவு நல்லா இருக்கும். இது ஒரு நெக் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்டா கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி ஆர்ச் டிசைன் மாதிரி இப்படி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். ஸ்லீவ் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல்ஸ் ரொம்ப சாஃப்டா இருக்குது. அதெல்லாம் ஸ்வெட்டிங் பிரச்சனையே இருக்காது. அவ்வளவு நல்லா இருக்கு மெட்டீரியல். இது இதோட பேண்ட். பேண்ட் ஒயிட் கலர்ல. இதுக்கெல்லாம் நீங்க ஒயிட் கலர் ஷால் யூஸ் பண்ணிக்கலாம். காமனா எல்லாத்தையுமே ஒயிட் கலர் ஷால் இருக்கும். ஒயிட் கலர் ஷால் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். பிங்க் கலர் ஷாலுமே நீங்க யூஸ் பண்ணலாம். ஆனா ஒயிட்டுங்கிறது காமனா எல்லாத்தையுமே காமனா இருக்கக்கூடிய கலர் தான். ஸோ ஒயிட் கலர் ஷால் யூஸ் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும் தான். Sri Fashion next பார்க்க போற கலெக்ஷனும் ஒரு சூப்பரான ஆன்வி பிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல்ல கொடுத்துருக்காங்க. ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது ஒரு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட் ஒரு ஆர்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர் பைப்பிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இதெல்லாம் கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். இந்த மிஷின் வாஷ் நீங்க யூஸ் பண்ணும்போதுமே ரொம்ப நல்லா தான் இருக்கு. நான் ஆல்ரெடி யூஸ் பண்ணி பார்த்திருக்கேன். இது மிஷின் வாஷ்மே ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்லாம் போகல. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்கு. இது இதோட பேண்ட். பேண்ட் இந்த மாதிரி ஒரு குர்த்தி பேண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாமெட்ரிக்கல் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு நல்ல பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் இருக்குது. இது நெக் பண்ண ஒரு மாதிரி ஆர்ச் மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். ஸ்லீவ் இருக்கும். ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு இது கோல்டு கலர் பைப்பிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கலம்கரி பிரிண்ட் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோடய வந்துடும். இதுக்கு நீங்க இதே பேண்ட் யூஸ் பண்ணலாம். இதுவுமே இந்த பேண்ட் கொடுத்துருக்காங்க.
இந்த மாதிரி ஒரு பேண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த பேண்ட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இதுக்கு கோல்டன் கலர் ஷிம்மரும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா தான். அது ஷிம்மர் யூஸ் பண்ணா கொஞ்சம் கிராண்டாவும் தெரியும். இதுக்கு ஷாலுமே நீங்க கோல்டன் கலர் ஷால் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு இந்த பேபி பிங்க் கலர் யூஸ் பண்ணிக்கலாம், கிரே கலர் யூஸ் பண்ணிக்கலாம். எதுவுமே யூஸ் பண்ணா காமனா இருக்கும். ஒயிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் கலர் ஷாலுமே நீங்க யூஸ் பண்ணலாம். ஒரு காமனான கலர் ஷேடு இது எல்லாத்துக்குமே நல்லா இருக்கும். இதுலயுமே M to XXL size அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். Sri Fashion நெக்ஸ்ட் பார்க்க போற கலெக்ஷனும் ஆன்வி பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இதுவுமே டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சாஃப்டான ஒரு மெட்டீரியல் இருக்குது. நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி ஆர்ச் டிசைன் மாதிரி கொடுத்து ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நெக் பேட்டர்னும் ஒவ்வொரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவ் வரும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன கோல்டன் கலர் பைப்பிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இது ஃபுல்லாக மல்டி கலர் மாதிரி கொடுத்துருக்காங்க. டிசைனே பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்குது. இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லா ஸ்ட்ரைப்ஸ் அழகா ஒரு த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மேல இருந்து கீழே வரைக்கும் த்ரெட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டா இருக்குது. இது சைஸ் பாத்தீங்கன்னா XXL size. Double size உங்களுக்கு மெஷர்மெண்ட் பார்த்தா தெரியும், நல்லா ஃப்ரீயா இருக்கும். டபுள் எக்ஸ்எல்ங்கிறது ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்கும் உள்ளவங்க யூஸ் பண்ணலாம். இது இதோட பேண்ட். பேண்ட்டுமே ஸ்லிப் காட்டன் மெட்டீரியல் தான் கொடுத்துருக்காங்க. பேண்ட்லயுமே பாக்கெட் இருக்கும். நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும் தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். இது ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஹெவியான ரேயான் மெட்டீரியல் கொடுத்துருக்காங்க. ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. கலர் ஷேட் நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர் ஷேட், ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு கலர் ஷேடு. இதோட நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி ஒரு ஆர்ச் டிசைன் கொடுத்து அழகா ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு சின்ன ஒரு பார்ட்டிஷன் பிரிச்சு காமிச்சிருக்காங்க. இதுவுமே பாடி ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்து இது ஃபுல்லாக கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் ரொம்ப அழகா இருக்கு. மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்குது. இது இதோட பேண்ட். பேண்ட்டுமே சேம் மெட்டீரியல்ல ஒரு குர்தி பேண்ட் கொடுத்துருக்காங்க. பேண்ட்லயுமே இந்த மாதிரி ஒரு பாக்கெட் வந்துடும். பாக்கெட் கொடுத்துருப்பாங்க. எல்லாத்துலயுமே பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். ஸ்டிச்சிங் குவாலிட்டி சூப்பரா இருக்கும். இது எல்லாமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். நாம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு சூப்பரான ஒரு கலர், ஒரு ப்ளூ கலர், நல்ல ஒரு ப்ளூ கலர்ல ஷால்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஸ்லப் காட்டன் மெட்டீரியல் தான். நல்லா சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இதோட நெக் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலயுமே 3/4 ஸ்லீவ் வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு கோல்டன் கலர் பைப்பிங் கொடுத்துருப்பாங்க. இதுல இன்டர்லாக்கும் இருக்கும். மெட்டீரியலுமே ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்து அதை சுத்தி அங்கங்க கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஃபாயில் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு சாஃப்டான மெட்டீரியலா இருக்குது. இது இதோட பேண்ட்.
பேண்ட்டுமே அதே மாதிரி ஒரு காட்டன் மெட்டீரியல்ல தான் கொடுத்துருக்காங்க. ஒரு குர்தி பேண்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுக்குமே நீங்க கோல்டன் கலர் ஷாலோ இல்லைன்னா ஒரு ஒயிட் கலர் ஷாலோ யூஸ் பண்ணும்போது ரொம்ப கான்ட்ராஸ்டா ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் பாக்குறதுமே அழகான ஒரு டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இது ஒயிட் அண்ட் பிளாக் கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கு பாக்குறதுக்கே, அவ்வளவு அழகா இருக்கு. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இதெல்லாம். இதுவுமே நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். அந்த ஸ்லீவ்லுமே ஒரு கோல்டன் கலர் பைப்பிங் ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இது பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு லீஃப் டிசைன் மாதிரியே கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாமே அழகா ஒரு த்ரெட்டன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கூர்ந்து பார்த்தா தெரியுது, ஃபுல்லாமே த்ரெட்டன் ஒர்க் ரொம்ப அழகா இருக்குது. இதுவுமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டோட வந்துடும். இது ஃபுல்லாமே கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட். நீங்க வாஷ் பண்ணும் போதுமே, நீங்க காய வைக்கும் போதுமே உங்களுக்கு பெரட்டி போட்டு காய வைங்க. எப்போதுமே இந்த மாதிரி பெரட்டி போட்டு காய வைக்கும் போது இந்த மாதிரி கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட் ரொம்ப நாளைக்கு இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும். இதெல்லாம் சீக்கிரமே ஃபேட் ஆகாது. இது இதோட பேண்ட். பேண்ட்டுமே ரொம்ப அழகா இருக்கு. டிசைனுமே ரொம்ப டிஃப்ரெண்டான டிசைனா இருக்குது. இதுலயுமே பேண்ட்லயுமே பாக்கெட் இருக்கும், இன்டர்லாக்கும் இருக்கும். இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் பார்க்குறதுமே ஒரு அழகான டூ பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஒரு நல்ல ரெட் கலர், நல்லா டார்க் ரெட் கலர்ல கொடுத்துருக்காங்க. நல்லா ஒரு பிரைட்டான கலர்ல இருக்குது. பிரைட்டான கலர்ல வந்துடும். இது ஒரு நெக் பேட்டர்னும் ஒரு டிஃப்ரெண்டான நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவுமே 3/4 ஸ்லீவோட வந்துடும். 3/4 ஸ்லீவ் இருக்கும். அந்த ஸ்லீவ்லயுமே ஒரு சின்ன ஒரு கோல்டன் கலர் பைப்பிங் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. பாடி ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரு கலம்கரி பிரிண்ட் மாதிரி கொடுத்து அதை சுற்றி ஒரு கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்ட்டும் கொடுத்துருப்பாங்க. மெட்டீரியல் ரொம்ப ஒரு சாஃப்டான மெட்டீரியல் இருக்கு. சம்மருக்கு வேர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது இதோட பேண்ட். பேண்ட் மட்டும் ஸ்ட்ரைப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மெட்டீரியல் ஃபீல் பண்ணும்போது அந்த காதி காட்டன் மெட்டீரியல் மாதிரி இருக்குது. ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலாகவும் இருக்குது. இதுலயுமே M to XXL sizes அவைலபிளா இருக்குது. பிரைஸ் ஜஸ்ட் 500 மட்டும்தான். நான் வேர் பண்ணிருக்கேன் இந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் வேர் பண்ணிருக்கேன். நான் எப்போதும் மற்ற பிராண்ட்ல XXL use பண்ணுவேன். ஆனால் இதுல நான் யூஸ் பண்ணிருக்கேன் XL use பண்ணிருக்கேன். ஸோ அதை நீங்க மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் கரெக்டாக மேட்ச் ஆகுங்கிறத மேட்ச் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்க சைஸ் மெஷர்மெண்ட் உங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வாட்ஸ்அப்ல கனெக்ட் பண்ணுங்க. நான் சைஸ் மெஷர்மெண்ட் கரெக்டாக சொல்லிடுறேன். வீடியோல காமிச்ச கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். சேம் டேவே டிஸ்பேச் பண்ணிடுவோம். சிங்கிள் பீஸ்னாலும் நீங்க கொரியர் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் எங்களுடைய கலெக்ஷன் கூடிய சீக்கிரமே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். இன்னொரு சூப்பரான கலெக்ஷனோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். Tata, bye bye.